ரேஷன் அரிசியை வச்சு இந்த மாதிரி அப்படியே வாயில் கரையிற புட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸையும் பார்க்கலாம். இந்த புட்டிங்க்கு நான் ரேஷன் புழுங்கல் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா ரெண்டு மூணு தரம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற விடணும். ஒரு மணி நேரம் பொறுத்து நல்லா ஊறின உடனே அந்த தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் கொடுத்து நல்லா பவுடராக அரைக்கணும். ஒரு டம்ளர் அரிசியே நீங்கள் சேர்க்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டுடாதீங்க. எனக்கு தேவையான அளவு அரிசி மாவு தான் நான் எடுக்க போகிறேன். இந்த மிக்சியில் வந்து இந்த கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நம்ம ஊற வச்சு போட்டோம்னா அதில் அரைப்படாது, அங்கங்கே ஒட்டிக்கும். அதனால தான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன். இதுக்கு வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு தான் நான் எடுக்கிறேன். மிச்ச மாவை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதை வந்து வேறு ஏதாவது டிஷ் பண்ணிவிடுவேன் நான். இதுக்கு அரை கப் பால் விட்டு அப்படியே கரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். அரை லிட்ரு பாலை அடுப்பில் வச்சுட்டேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரையை விட்டுட்டு ரெண்டு டீஸ்பூன் தண்ணி விட்டு அந்த கேரமல் கேரமல் காய்ச்சணும். இது வந்து ரொம்ப டார்க்காலாம் பண்ணிடாதீங்க. அப்புறம் அந்த கசப்பு தன்மை, அந்த அந்த பிட்டாக அந்த கசப்பு தன்மை வந்துடும். இந்த தேன் கலரில் அப்படி மாறணும். கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் எரிய விடணும். பாருங்க, கலர் லைட்டாக மாறிக்கிட்டே வருது. ஓரளவுக்கு டார்க் கலர் வரணும். ஸ்டவ்வை இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு நான் நான் எந்த கண்டெய்னரில் அந்த புட்டிங் பண்ண போகிறேனோ அந்த கண்டெய்னரில் இந்த சுகர் சிரப்பை நான் சேர்க்க போகிறேன். பாருங்க, இந்த கலர் வந்துடுது. இந்த தேன் கலர் வந்தாலுமே போதும். இப்போ இந்த கண்டெய்னரில் நான் சேர்த்துட்டேன். இதில் தான் நான் புட்டிங் பண்ண போகிறேன். அந்த ஓரம்லாம் வர அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். இப்போ அந்த அரை லிட்டர் பால் காஞ்சிடுது. அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு கரைச்சி வச்சுருக்க அந்த மாவு கரைசலை நான் இதில் விட்டுட்டேன். விட்டுட்டு அந்த மாவு இதோட நல்லா வேகணும். வெந்து வரும்பொழுது நல்லா வெந்துடுது தெரிஞ்ச உடனே அதுக்கப்புறம்தான் சர்க்கரையை சேர்க்கணும். நல்லா வெந்து வந்துடுது பாருங்கள். இப்போது நான் சர்க்கரையை சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதோட பிளெண்ட் ஆகணும், அந்த அளவுக்கு கலந்து விடணும். அடுப்பை நான் ஆஃப் பண்ணிடுறேன்.
ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டை எடுத்துகிட்டு நல்லா பீட் பண்ணிக்கணும். இந்த முட்டை எல்லாம் நல்லா கலந்து வரணும். லைட் எல்லோயிஷ் கலரில் வர அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாம் இந்த ஸ்வீட்டை. அதுவும் இல்லாமல் பிகினர்ஸ் கூட ஃபெயிலே ஆகாமல் இதை ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ அந்த பால் நான் ஸ்டவ்வில் ஆஃப் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் ஆறிடுது அந்த பால். அதில் தான் இந்த முட்டையை வந்து அடித்து வச்சுருக்கேன். இந்த முட்டையை வடிகட்டி இதில் நான் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுறேன். இந்த முட்டை ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் இருந்தாலும் சேருங்க. நான் வந்து வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் தான் நான் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் தான் நான் சேர்க்குறேன். இதுவும் நல்லா இதோட சேர்ந்து கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டேன். இப்போ இந்த டின்னில் நான் சேர்த்துட்டு இட்லி பானையில் இட்லி அவிக்கிற மாதிரி தான் நம்ம அவிச்சு எடுக்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸி இது. இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டுட்டேன். இது இது மேலே வச்சுட்டேன். இதை தட்டு போட்டு மூடணும், இல்லைன்னா அந்த தண்ணி எல்லாமே அது மேலே வந்து சேர்ந்துடும். இது ஒரு இருபது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இருபது நிமிஷம் ஆகிடுது. நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். நான் எடுத்து காட்டுறேன். இது கொஞ்சம் ஆறின உடனே பீஸ் போட்டுடலாம்.
இப்போ நல்லா ஆறிடுது. இப்போ வேறு ஒரு தட்டில் நான் அதை வந்து மாற்றிடுறேன். அப்படி கவுத்தி எடுத்துட்டேன் பாருங்கள். வாவ், நல்லா சூப்பராக வந்திருக்கு. இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆற ஆற கொஞ்சம் நல்லாவே கெட்டிப்படும். நான் சூடாக இருக்கும் பொழுதே நான் உங்களுக்கு இதை கட் பண்ணி காட்டுறேன். இதை நல்லா நீங்கள் ஆற விட்டு அதுக்கப்புறம் பீஸ் போடுங்க. அப்படி வாயில் வச்ச அப்படி உடனே அப்படி மெல்ட் ஆகும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். இந்த ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கெல்லாம் சட்டுன்னு இதை செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப டைமே ஆகாது. ரேஷன் புழுங்கல் அரிசியில் பாருங்கள் எவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக ஒரு அருமையான ஒரு புட்டிங் நான் செஞ்சுட்டேன் பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சூப்பரான புட்டிங் ரெடி ஆகிடுது. Thank you.